இந்த பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பிக்கிறது. இதை பாருங்க, புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, நீ எப்படி பிறப்பின் அடிப்படையில உயர்ந்தவன் தாழ்ந்தவன் நீ நீ பகுப்ப, எப்படி வகுப்ப? நீ ஒருத்தவங்க நீ சொல்ற மாதிரி உயர் சாதியில இருந்து பிறந்துட்டான்னா அவன் தண்ணி அடிப்பான், அவன் ஊழல் வாங்க பெறுவான், லஞ்சம் பெறுவான், ஊழல் செய்வான், கொலை செய்வான், கண்ட கண்ட பெண்களோட போய் சுத்துவான், தனி மனித ஒழுக்கமற்று பண்பாடற்று தருதலையா திரிவான். ஆனாலும் அவன் உயர்ந்த சாதியில் பிறந்ததனாலேயே உயர்ந்தவனா? ஒருத்தன் தண்ணி அடிக்க மாட்டான், கொலை செய்ய மாட்டான், பொய் சொல்ல மாட்டான், ஊழல் செய்ய மாட்டான், லஞ்சம் பெற மாட்டான், வாழ்க்கை முழுக்க ஒழுக்கமாக வாழ்வான், சிறந்த பண்பாளனாக வாழ்வான். ஆனால் அவன் தாழ்ந்த குடியில் பிறந்ததனாலேயே தாழ்ந்தவனா? எப்படி? அதனால இந்த பிறப்பின் அடிப்படையிலே பேதம் கற்பிக்கிற சாஸ்திர சம்பிரதாயங்களை தூக்கி வீச வேண்டும் என்று நமது தாத்தா போராட்டம். குறிப்பா என்னினும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளும். தெற்க பயணம் செய்யும் போதெல்லாம் தொடர் வண்டியில போறார், பெரும்பாலான இடங்களுக்கு நடந்தே போறார். படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டார். நீலகிரி மாவட்டத்துல வேலை, ஒரு கணக்காயர் வேலை. அங்கதான் நமது பகுத்தறிவு பாட்டன் அயோத்திதாசர் அதுக்கு முன்னாடி இவர் போறதுக்கு முன்னாடி அங்க பழங்குடி மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார். அவர் இந்த பழங்குடி மக்களில் ஒரு பெண்ணை திருமணம் செய்து வாழ்றார். இந்த மக்கள் விடுதலை களத்துல போராடுகிற போது ரெண்டு பேரும் நண்பர்களாகிறாங்க, நம்ம தாத்தாவும் பாட்டனும். பிறகு அயோத்திதாசருடைய முதல் மனைவி இறந்த பிறகு நமது தாத்தா ரெட்டமலையாருடைய தங்கை தனலட்சுமியை இரண்டாவது திருமணம் செய்து கொள்றார். நண்பர்களாக இருந்தவர்கள் உறவுகளாக ஆகி மைத்துனர்கள் மாமன்களாகி மக்கள் விடுதலை களத்தில் தொடர்ந்து போராடுறார். அங்கே பணி செய்கிற போது பத்தாண்டு காலமாக பணியில் முழு ஈடுபாடு இல்லாது ஒடுக்கப்பட்டு ஆழ்தளத்தில் அழித்து வைக்கப்பட்ட நம் மக்களை எப்படி மேம்படுத்துவது, எப்படி விடுதலை செய்வது என்ற சிந்தனையிலே இருந்தேன் என்று தாத்தா பதிவு செய்கிறார். மற்ற சாதி சமூகத்தை போல என் பறையர் சாதி சமூகத்தையும் சமமாக வாழ வைப்பதற்கு, உயர்த்துவதற்கு என்ன வழி என்று சிந்தித்துக் கொண்டே இருந்தேன் என்று தாத்தா பதிவு செய்கிறார். அதுல தஞ்சை மாவட்டம் முழுக்க பயணம், ஒவ்வொரு இடமா பார்க்கிறார். கும்பகோணத்துல பாழாக்கப்பட்ட நந்தன் கோட்டை மதில், தோல், அப்புறம் தோல்காசு நந்தன், களம்பகம்பாடிய நந்தன், கம்மாளர்கள் அவர்களோடு போரிட்டு, வீர போரிட்டு அவர்கள் கட்டிய கோட்டையை தகர்த்த சாம்பவ பேரரசி. ஒவ்வொன்னா ஒவ்வொரு தடமா ஒவ்வொரு இடமா பார்த்து பார்த்து வர்றார். பிறகு நந்தனார் நின்று நின்று துதித்த ஓம குளக்கரை. அதுக்கடுத்து திருச்சிராப்பள்ளி சாம்பவ சாம்பவர், தஞ்சாவூர் பிரியாவிடை சாம்பவர், திருவாரூர் தியாக சாம்பவர், பெரியநாயகி மாரியம்மா, ஆனையேறும் பெரும்பறையன், ஆனையேறும் பெரும்பறையன். அவர் சொல்றாரு, நம்ம தாத்தா என்ன சொல்றாரு பாருங்க, பறையன் என்றால் நான் தான் என்று பெருமையோடு சொல்வதற்கு முன் வந்தாலே ஒழிய சுதந்திரம் கிடையாதுங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படி சொல்ல முன்வராத வரை சுதந்திரம் பாராட்ட முடியாமல் தாழ்த்தப்பட்டு தரித்திரமாக திரிவார். அதனால் என்ன செய்த, பறையன் என்று முடி சூட்டி ஒரு இதழை நடத்தினேங்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல பறையன் பேர் வச்சு நடத்தினாங்கிறது. எது உன்னை அடிமைப்படுத்துகிற சொல் என்று நீ நினைக்கிறாயோ அது உன்னை விடுதலை செய்ய வைக்கிற எழுச்சி சொல்லாக மாறாத வரை நீ அடிமைதான். பறைய ஆமாண்டா, நான் பறைய பெண்ணடா, அது வர வரைக்கும் உனக்கு விடுதலை இல்லை. ஐயா நான் பறையா, என்னப்ப நீ வெறும் ஐயா, நான் பறை ஐயா, எனக்கு தான் அடைமொழி இருக்குது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ ஒவ்வொன்னா பார்த்து வர்றாரு. ஆனையரும் பெரும்பறையன் எல்லா நினைவிடங்களையும் பார்க்கிறாரு, எல்லா தடங்களையும் பார்த்து வர்றாரு. அதுல என்ன சொல்றாரு? இந்த முன்னோர்களை அடக்கம் செய்யப்பட்ட சமாதிகள், நினைவிடங்கள் அதுதான் பிற்காலத்தில் பகை மன்னர்களால் கோயில்களாக மாற்றப்பட்டிருக்கிறது என்ற வரலாற்று உண்மையை உலகிற்கு வெளிப்படுத்துறார். அங்க சந்தித்த மக்களை, எல்லா மக்களையும் சந்திக்கிறார். குளிக்க குடிக்க நீரற்று, வாழ்வதற்கு குடிசை கூட இல்லாம, பாதையில் நடக்க முடியாது, தீட்டு, வேலைக்கு செல்ல முடியாது, வாய்ப்பு இல்லை, எண்ணற்ற துயர துன்பங்களை தூக்கி சுமக்கிற தன் மக்களை பார்த்து வேதனையோடு திரும்புறார். எப்படியாவது இவர்களை இந்த நிலையிலிருந்து, இந்த தாழ்நிலையிலிருந்து உயர்த்தணும், விடுதலை செய்யணும்னு வர்றார். அதுக்கு தன் வாழ்நாள் முழுக்க அர்ப்பணித்து போராடிய பெருந்தகை நமது தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். இதை கவனத்தில் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வரலாற்றில் மறைக்கப்பட்டோம். நம்ம வல்லபாய் பட்டேலை படித்தோம், வஉசியை படிக்கல. நம்ம சான்சிராணியை படித்த அளவுக்கு வேலுநாச்சியாரை படிக்கல. நல்லா கவனிச்சுக்கணும். இங்க திட்டமிட்டு அண்ணல் அம்பேத்கர், இங்க பாருங்க, திட்டமிட்டு நமது தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாசரும் மறைக்கப்பட்டாங்க. இந்த நாட்டுல பிறமொழியாளர்களுக்கு எத்தனை தெருவங்கு சிலை இருக்கு? ஆனால் அயோத்திதாசருக்கு எந்த இடத்துல சிலை இருக்கு?
இங்க இருக்கிற பல பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் ஒவ்வொரு முறையும் போய் வணக்கம் செலுத்துறேன், மாலை போடுறதுனால எனக்கு தெரியும் ரெட்டைமலை சீனிவாசன் எங்க இருக்கு. ஆனா அண்ணாவுக்கு எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு சமாதி எங்க இருக்கு? உலகத்தின் புகழ்பெற்ற கடற்கரையில் இருக்குது. தமிழ்நாட்டின் தலைநகர்ல உலக புகழ்பெற்ற கடற்கரை இந்த திராவிடவர்களினுடைய சமாதி சுடுகாடு. உனக்கும் எனக்கும் பணத்தை எடுத்து போய் புதைக்க இடம் கிடையாது. நம்மளை திட்டமிட்டு ஒடுக்குறான். ஒரு காலம் வரும், தெருவுக்கு தெரு மொக்குக்கு மொத்து என் தாத்தன் பாட்டன் சிலையில வைக்கிற காலம் வரும். வரலாற்றில் பெருமையோடு எங்கள் பாட்டன்கள் தாத்தங்கள் வரலாறு பதிவு செய்வோம், படிப்போம் படிப்போம். ஏன் வேற இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழ்ந்ததாக செய்தி இல்லை. இதை நல்லா கவனிச்சுக்கணும்.